வணக்கம். FinzoPay Appல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கம்பெனி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம், அதாவது நீங்கள் என்ன பிளானில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பிளானுக்குள்ள அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களோட ஐடியை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுவீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா click here to activate your account, அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து 590 பிளானுக்கு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க. இங்கே வந்து அந்த பேக்கு என்ன பேக் என்ன ப்ராடக்ட்டோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாருங்கள் டெலிவரி அட்ரஸ், அந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஆனால் இப்படி வந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களோட ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, மறுபடியும் வந்து அந்த ஹோம் பேஜில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த மேலே 4 டாட் இருக்கும். அந்த 4 டாட்டை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறைய ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து டெலிவரி அட்ரஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து 2 ஆப்ஷன் இங்கே ஷோ ஆகும். இந்த இடத்துல ஆட் டெலிவரி அட்ரஸ், சரிங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு எல்லாம் இருக்கும். இந்த இடத்துல உங்களோட சரியான அட்ரஸ், சரிங்களா, அட்ரஸ் கொடுங்க. சிட்டினா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கொடுங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட்மார்க் எது இருந்தால் லேண்ட்மார்க் கொடுங்க. பின்கோடு நம்பரை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் நம்பர்னு ஒன்று இருக்குது. இந்த ஆல்டர்னேட்டிவ் நம்பரில் வந்து நீங்கள் ஒரு அடிஷ்னலாக மொபைல் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா அந்த நம்பரை கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒருவேளை வந்து ஏம்னா ஒருவேளை உங்கள் நம்பர் ரீச் ஆகலைனாலும் இன்னொரு நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணி டெலிவரி பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதனால் அந்த ஆல்டர்னேட்டிவ் நம்பரில் மொபைல் நம்பர் உங்களோட இன்னொரு மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சரிங்களா? சப்மிட் கொடுத்துட்டு தென் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே click here to activate your account, அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட ஐடியை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த இதில் நான் இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. Thank you.